mgr ஆஃபீஸில். மேலே இருந்து திரு கிபி கேபி ராமகிருஷ்ணன் கூப்பிட்றாராம், ராமகிருஷ்ணன் கொஞ்சம் அனுப்புங்க மேலேன்னு. நேராக போன உடனே mgr கேட்குறாராம், என்ன ராமகிருஷ்ணன் டிஃபன் சாப்பிட்டியா? அண்ணே சாப்பிட்டேனே அப்படின்னாராம் அவர். சொன்ன உடனே mgr சொல்கிறாராம், ராமகிருஷ்ணன் நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளு. ஏன்னா நம்ம இப்போ பதவி வந்திருக்கிறோம், இங்கே இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் இவங்கெல்லாம் எப்போவுமே ஐம்பத்தெட்டு வருஷம் வரைக்கும், ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க வந்து கண்டிப்பாக இருக்கலாம். அவங்க வந்து நிரந்தரமானவங்க. நாம் இப்போ இந்த அஞ்சு வருஷம் தான் இருக்க போகிறோம். அதுவே நம்ம இருக்கிற போது நம்ம அதுக்கப்புறமா இருப்போமா இல்லையான்னு சொல்ல முடியாது. வருமா, நம்ம வரப்போகிறோமா, வரப்போ வரமா வர முடியாது போயிடுமான்னு சொல்ல நமக்கு தெரியாது. நல்லா கவனிங்க, அந்த வார்த்தையை கவனிங்க. நம்ம இப்போ இருக்கிறோம், அடுத்ததுக்கு நம்ம பதவி வருமா வர வர முடியாதா நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க நிரந்தரமானவங்க. அந்த ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க இரு இருக்க போகிறவங்க. அவங்ககிட்ட நீங்கள் ஏதாவது விஷயமா அணுகிற போது அவங்க மரியாதையாகவும் ரொம்ப ஒரு பணிவாகவும் நீங்கள் வந்து அணுகணும். புரியுதா? நமக்கு நம்ம கையில் அதிகாரம் இருக்குதுன்னு நினைக்க பாருங்கள். நல்லா கவனிங்க அந்த வார்த்தையை, நம்ம கையில் அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லி.